ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
ஜனவரி பத்து கோவையில் தமிழக பாஜகவின் மிக பிரம்மாண்டமான Professional Connect two thousand twenty six கட்சியின் தொழில்துறை வல்லுநர் பிரிவு நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர்கள், பாஜக தலைவர்கள், துறைசார் வல்லுநர்கள் பங்கேற்று பேசுகிறார்கள். நிகழ்வில் பங்கேற்க லிங்கில் ரெஜிஸ்டர் செய்யுங்கள்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தென்னிந்திய பார்வையாளர் கட்சியின் நிறுவன தலைவர் திரு thirumaran ji அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மணி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கீங்களா சார்?
சொல்லுங்க சொல்லுங்க.
சார், இந்த திருப்பரங்குன்றம் தீப விவகாரம் குறித்து தீர்ப்பு வந்திருக்கு. நீங்க கூட இப்ப இனிப்புலாம் வழங்கி நிறைய நிறைய செலிப்ரேஷன் எல்லாம் பண்ணிட்டு இருக்க பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க தீர்ப்பு முதற்கட்டமா?
இது முருகனுடைய வெற்றியா பாக்குறோம். தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும் சொல்லுவாங்க மணி.
Okay sir.
அதன் அடிப்படையில இந்த தீர்ப்பானது அமைஞ்சிருக்கு.
ஓகே
ஒண்ணுக்கு இரண்டு தீர்ப்பு மலை உச்சியின் மீது கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லி உயர் நீதிமன்ற கிளை தீர்ப்பு வழங்கிய பிறகும் தமிழக அரசாங்கமானது அதை ஏற்க மறுத்து ஒரு சாராருக்கு நான் சாதகமாக இருக்கிறேன் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக இரண்டு தாயா பிள்ளையாக பழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இரண்டு சமூகங்களை பிரிக்கின்ற வேலையை ஆளுகின்ற அரசாங்கம் திராவிட மாடல் அரசாங்கம் செய்தது.
ஓகே
இன்னைக்கு நீதி அரசர்களின் கூற்றுப்படி ஒரு நபர் தனிநபர் தீர்ப்பு கொடுத்தது செல்லும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமா ஆமா.
அதை விட இந்த இந்த தீர்ப்பை வைத்து திமுக அரசாங்கம் அரசியல் செய்கிறது என்ற கடுமையான வார்த்தைகளை நீதியரசர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
நீங்க அரசியல் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி
ஆ ஆமா. அதாவது அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ள எந்த ஒரு மாநில அரசும் இந்த அளவிற்கு கீழ்நிலைக்கு செல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையுமே வச்சிருக்காங்க நீதிமன்றம்.
கண்டிப்பா நீதிமன்றம் வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, எனக்கு இப்ப ஒரு ஐம்பது வயசு ஐம்பத்தோரு வயசு ஆயிடுச்சு.
ம் ம்
இப்படி ஒரு கேவலமான அரசாங்கத்தை நான் சந்திச்சதில்லை என் வயதுல. ஏன்னா ஒரு நீதிமன்றத்தை அவமதிக்கின்ற வேலையே இந்த அரசாங்கம் செய்கிறது. அது அறநிலைத்துறையை வைத்து, அந்த அறநிலைத்துறை எதற்கு கட்டுப்பட்டது? இந்துக்களினுடைய வரி பணத்திலே திண்டு கொடுக்கின்ற அந்த அறநிலைத்துறை எங்க பணத்தை எடுத்துட்டு ஐம்பது லட்சம் ரூபாய் பீஸ் கொடுத்து அப்பீல் போகுது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும்.
ம்
இதுல ஏத்தக்கூடாது, தீபம் ஏத்தக்கூடாதுன்னு ஒரு அறநிலையத்துறை சொல்லுதுன்னா, உலக வரலாற்றில், இந்திய வரலாற்றில் ஒரு ஆன்மீகத்திற்கு எதிராக இந்து அறநிலைத்துறை இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான்.
ம் ம் ஓகே.
இந்த அரசாங்கம் தான் இதை செய்யும்.
ம்
நீதியரசர்கள் நல்ல தலையில கொட்டு வச்சிருக்காங்க. இனியாவது இந்த அரசாங்கம் ஈகோ பார்க்காம, நான் பெரியவன் தாழ்ந்தவன் பார்க்காம, நீங்க கண்டிப்பான முறையில இதுல ஏத்துனாதான் இவங்களுக்கு நல்லது.
ம் ம்
ஏன்னா பூரா உன்னிப்போட பாத்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளங்கையில உலகத்தை பாக்குற உலகம் இது.
ஓகே.
இந்த திமுக திராவிட மாடல் அரசாங்கம் இந்துக்களுக்கு அளிக்கப்படிய அநீதிகளை தொடர்ந்து உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
நூத்தி ஐம்பது ஆண்டுகளான இயக்கம் இரண்டாயிரம் இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் ஏற்கப்படவில்லை.
ம்
அதனால நாங்கெல்லாம் தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து இதுக்காண்டி எல்லாம் போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து இதனால நாங்க போராடி வர்றோம்.
ஓகே.
ஏ ஆர் காளிதாஸ் ஜியில இருந்து, ராஜகோபாலன் ஜியில இருந்து, இன்னைக்கு இன்னுமே ஒரு சில போராளிகள் எல்லாம் இருக்கிறோம்.
ம்
அப்ப இருந்து வர்றோம். நான் என்னமோ இப்ப வந்தவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, என்ன திடீர்னு நீங்க வர்றீங்க, திடீர்னு வந்தா தேர்தல் வந்தா உங்களுக்கு என்ன முருகன் மேல பக்தின்னு கேக்குறாங்க. தேர்தல் இல்லாத காலத்திலும் சரி, தேர்தல் காலத்திலும் சரி, எங்களுக்கு அது முக்கியம் இல்ல. முருகனுக்காக நான் மட்டுமே கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு தடவை கைதாக கைதா இருக்கிறேன். இந்த கார்த்திகை தீபம் ஏத்தணும்னு பல ஆண்டு கால போராட்டம். இப்ப இருக்க தற்குறிகளுக்கு எதுவும் தெரியாது. இப்ப இருக்க தற்குறிகள் இருக்கான் பாருங்க, இந்த முருகன் வரலாறு தெரியாதவன், இந்த முருகன் திருப்பரங்குன்றம் வரலாறு தெரியாதவனுக்கு எதுவுமே தெரியாது. அவன் தான் திடீர்னு ரெண்டு வருஷத்துல உங்களுக்கு என்ன, ஒரு வருஷத்துல உங்களுக்கு முருகன் உங்களுக்கு உங்களுக்கு அக்கறைன்னு கேக்குறான். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, நூறாண்டு கால போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து வழக்கு பல்வேறு பல கட்டங்களா நாங்க போராடி ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி சிறை சென்று வருஷம் பூரா போயிருக்கோம். இன்றைக்கு நீதியரசர் ஒரு உன்னதமான தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்.
ஓகே.
கார்த்திகை தீப தீபம் தூணுல வந்து நீங்க தீபம் ஏத்தணும் ஆண்டுதோறும், அது அறநிலையத்துறை ஏத்தணும்னு சொல்லியிருக்கு.
சார், இது இந்த தீர்ப்பை இன்னொரு விஷயத்தை குறிப்பிடுறாரு நீதியரசர். தீபத்தூண்ல வந்து கார்த்திகை தீபத்துல வந்து கார்த்திகை தீபத்தப்போ கோவில் தேவஸ்தானமே ஏத்தணும், அதை மாவட்ட ஆட்சியர் மேற்பார்வையிடணும் சொல்லியிருக்காங்க.
இது இது வந்து இது என்ன ஆச்சுன்னா சட்டத்தை மதிக்காத ஒரு ஆட்சி. அதனால நான் பல செக்கு வச்சாதான் அப்படியாவது இவங்க ஏத்துவாங்களான்னு பார்த்தா அதுலயுமே இப்ப சந்தேகம் தான். அடுத்த ஆண்டு இவங்க இருக்க போறதில்லை. இந்த திராவிட மாடல் அரசாங்கம் கண்டிப்பான முறையில இருக்க போறதில்லை. அடுத்த முறையா எந்த ஆட்சி வந்தாலும் நாங்க தீபம் ஏத்துவோம் இந்த சட்டத்தின் அடிப்படையில. நாங்க வந்து இரு மதங்கள் வந்து பிரிவு எங்களுக்குள்ள இந்த பிரிவு இல்லை, எந்த பிரிவும் கிடையாது. வெளி மாவட்டத்துல இருந்து வந்து பிரச்சனை பண்றோம். திருமாறன் என்ன வெளி மாவட்டத்துக்காரனா? நான் இந்த சட்டமன்றத்துக்கு உட்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இந்த சட்டமன்றத்துல நான் குடியிருக்கிறேன். இங்க இருக்க சோலை கண்ணனா இருக்கட்டும், ராமரவிக்குமார் எழுமலைக்காரரு, அவரு madurai மாவட்டத்துக்குள்ள இருக்கிறாரு. இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் அருண் பாண்டியா இருக்கட்டும், இங்க சேவனா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய அழகரா இருக்கட்டும், ஏபி அழகரா இருக்கட்டும், நம்ம இந்து முன்னணி அழகரா இருக்கட்டும், எல்லாருமே மதுரைக்காரங்க தான். எல்லாருமே இந்த பகுதியை சேர்ந்தவங்க. இங்க இருக்க வேல்முருகனா இருக்கட்டும், இங்க இருக்க வெற்றி வெற்றிவேலா இருக்கட்டும், எல்லாருக்கும் ராமலிங்கமா இருக்கட்டும், எல்லாம் இந்த பகுதியை சேர்ந்தவங்க தான் போராடி வர்றாங்க. இவங்க வெளியில இருந்து ஆளை கூட்டு வராங்க, வெளியில இருந்து போராடுறாங்க. எல்லாம் ஒரு பொய்யான வதந்தி. இந்த மீடியா வந்ததுல இருந்து என்ன என்ன பேசினாலும் அதை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்தை வச்சுதான் அவங்க நம்மளை தொடர்ந்து ஏமாத்தி வராங்க. மத நல்லிணக்கம் என்ன சார்? மத நல்லிணக்கம் தான். ஏப்பா இங்க வாப்பா, ரெண்டு அங்கிட்டு இருந்து ரெண்டு உலாமாக்களை கூப்பிடணும், ரெண்டு அங்க இருக்கக்கூடிய அந்த பெரிய ஜமாத் தலைவர்களை கூப்பிடணும், இங்கிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு நீதி நீதி வழக்கு தொடர்ந்தவங்களை கூப்பிட்டு வாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, வாங்க நம்ம போய் ஏத்திக்கலாம். இப்ப இப்ப இதுதானே நல்லிணக்கம். ஒருத்தர் ஏற்ற கூடாதுன்னு சொல்லுது, இது ஒருத்தர் இது வக்போர்டுக்கு சொந்தமான இடம்னு சொல்லி ஒரு அமைப்பு சொல்லுது, ஒருத்தர் சர்வே கல்லுன்னு திருமாவளவன் சொல்றாரு, கிரேனைட் ஸ்டோன் ஒரு அமைப்பு மத நல்லிணக்க கூட்டமைப்பு சொல்றான். இது எந்த சர்வே கல்லு சார் இந்த தீபத்தூணு மாதிரி வச்சிருக்கான்? இந்த பாருங்க, இந்த தூணு எங்க இருக்குன்னு சொல்றேன். இங்க இருக்கக்கூடிய கருப்பாயூர்த்தி மலை மேல இருக்கக்கூடிய தீபத்தூணு இதே மாதிரிதான் இருக்கும். அரிட்டாப்பட்டி மலை மேல இருக்கக்கூடிய தீபத்தூணு இதே மாதிரிதான் இருக்கும். இங்க திடியன் மலையில இருக்கக்கூடிய தீபத்தூணு அதே மாதிரிதான் இருக்கும். அதே மாதிரி கீழக்குடி மலையில இருக்கக்கூடிய தீபத்தூணு இதே மாதிரிதான் இருக்கும். இங்கெல்லாம் தீபம் ஏற்றப்படுது, அதுக்குரிய போட்டோஸ் புட்டேஜ் எல்லாம் நீங்க போய் தட்டினாலே வந்துடும். இந்த தூணுல மட்டும்தான் ஏற்றப்படல. ஆக்சுவலா எங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா?
நாங்க கார்த்திகை தீப தூணில் ஏற்ற வேண்டும், குதிரை துணை திட்டத்துல ஏற்றணும்ன்றதான் ஏ ஆர் காளிதாஸ் ஆகட்டும், ராஜகோபாலன் ஜியா இருக்கட்டும், எங்களை போன்ற அன்னைக்கு இருந்த இந்து முன்னணி பொறுப்பாளர் பெரிய செல்லத்துறையிலிருந்து ஏகநாத் ஜியிலிருந்து அன்னைக்கு விவாக் பிரச்சாரக்காக இருந்த கேசவ விநாயகர் வரைக்குமே எங்களுடைய எங்களுடைய ஏற்றக்கூடிய இடம் வந்து குதிரை சிலை திட்டு இதுல இருந்து ஐநூறு மீட்டருக்கு மேல.
ம். ஆ.
அது மகா கார்த்திகை தீபம் ஏத்தணும் தான் எங்களுடைய கோரிக்கை. அதனாலதான் உயிர் தியாகம் எல்லாம் பண்ணாங்க.
ம், ம், ம்.
இது வந்து வேற வழி இல்ல, இந்த அரசாங்கம் நமக்கு எதுவுமே செய்ய மாட்டுது. சரி, கார்த்திகை தீப தூணையாவது ஏத்தட்டும்.
ஓ.
நாங்க சொன்னது குதிரை சுனை திட்டு இதுல இருந்து ஐநூறு மீட்டருக்கு மேல அங்க ஏத்துனாதான் அதை பார்த்துதான் எல்லா பகுதியிலுமே தீபம் ஏத்துவாங்க.
ம்.
ஆனா அந்த இடத்துல இப்ப அதுக்கான உத்தரவு இப்ப இல்ல. இப்ப குதிரை இப்ப வந்து கார்த்திகை தீப தூண்ல ஏத்த சொல்லியிருக்காங்க, அதையே நாங்க வரவேற்கிறோம்.
Okay sir, okay.
ஆனா எங்களுடைய இத்தனை பேர் உயிர் தியாகம் பண்ணது வந்து குதிரை சின்ன இதுல இருந்து ஐநூறு மீட்டருக்கு மேல போய் ஏத்தணும் தான், அதான் மகாதீபம் தான் எங்களுடைய கோரிக்கை. ஆனா இன்னைக்கு இந்த அரசாங்கம் எதுவும் செய்யாதனால நிறைய இந்த அரசாங்கத்திற்கு புரிய வைக்க முடியாததுனால நாங்க சரி இந்த தூண்லயே ஏத்துக்கிறோம்னு சொல்லிட்டோம்.
Okay okay. இந்த தீர்ப்பை அடிப்படையா பார்த்தோம்னா இப்ப தீபம் ஏத்தலாம் அப்படிங்கறதுதான் இதனுடைய அடிநாதமா இருக்கு. ஆனா இதை எதிர்த்து தமிழக அரசு மேல்முறையீடு செய்யும் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா போவாங்க சார். இந்த அரசாங்கன்றது வந்து இந்துக்களுக்கு விரோதமான அரசாங்கம்.
ம்.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா thiruparankundram பிரச்சனை வருதா, உடனே துர்காமா போய் ஒட்டகத்துக்கு வாழைப்பழம் கொடுப்பாங்க.
ஓகே.
எல்லா கோயிலும் அதுவே அவங்க டிவி மட்டும் இல்லாம அந்த வாடகை வாயங்கள் வாடகை ஊடகங்கள் இருக்கு பாருங்க, இவங்களை வச்சு ஒட்டகத்துக்கு பூஜை பண்றதை காட்டுவாங்க.
ஆமா.
இதுக்கு முன்னால ஒரு பிரச்சனை வந்துச்சு பாருங்க கார்த்திகை அன்னைக்கு, அப்ப யானைக்கு பலம் ஊட்டுறதை காட்டினாங்க. அந்த அம்மா திடீர்னு இந்த இந்துக்களுக்கான பிரச்சனை, சனாதன தர்ம பிரச்சனை, இன்னைக்கு அவரு டெங்கு கொசு ஈக்குவலா பேசினார்ல udhayanidhi stalin.
ம், ம்.
அப்ப பாருங்க ஸ்ரீரங்கத்துல போய் அங்க பூஜை பண்ணதை எல்லா ஊடகத்திலையும் காமிச்சாங்க, யானைக்கு வாழைப்பழம் கொடுத்ததை எல்லாத்தையும் காமிச்சாங்க, திருப்பதிக்கு போய் மலர் சாத்தினதை எல்லாரும் காமிச்சாங்க.
ம், ம். ம்.
காரணம் என்னன்னா, ஒரு பக்கம் நாங்க இந்துக்களை எதிர்க்கிறோம், ஒரு பக்கம் நாங்க இந்துக்களை தாஜா செய்யறோம், அவர் மனைவி அவர் துர்கா அம்மாவை வச்சு.
ஆ. ம். ஓகே.
இதுதான் கேடுகட்ட அரசியல்.
ஓகே.
இதனால இந்த இவங்க மறுபடியும் அப்பீல் போனாலும் அங்க முருகனுடைய ஆர்குமெண்ட் தான் இருக்கும்.
ம்.
அங்க வந்து இனிமேல் இவங்க ஸ்டெப்பு செல்லாது சார். இவங்க வந்து கௌரவத்தை பார்க்காம இந்த எதுவுமே செய்யாம ஈகோ பார்க்காம ஏத்துறது நல்லது சார்.
ம். ம். ஓகே.
மக்கள் கொந்தளிப்புல இருக்கிற பூர்ணத்தை பூர்ணச்சந்திரனை சேர்த்து சாவேர் என்ன சார் சொன்னா, நானும் இந்த திமுக குடும்பத்தை சேர்ந்தவன், என் குடும்பமே திமுக குடும்பத்தை சேர்ந்தவன், நானுமே இந்த அரசாங்க நீதிமன்ற உத்தரவு இருந்து ஏத்தல, அதனால நான் என்னை திரியாக்கி என் உடம்பை விளக்காக்கி எரிக்கிறேன்னு சொல்லி எரிச்சு செத்து போனான்.
ம். ஆ.
இந்த வெற்றி என்பது பூர்ணச்சந்திரனுக்கு நாங்க எல்லாருமே சமர்ப்பிக்கிறோம் சார்.
Okay sir.
பூர்ணச்சந்திரனுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கான இந்த வெற்றியா நாங்க பாக்குறோம். இதுல வருங்காலத்துல கண்டிப்பான அடுத்த மட்டும் இந்த அரசாங்கம் இருக்காது. மக்கள் விரோத அரசாங்கம், இந்து விரோத அரசாங்கம், சமூக நீதியை விரும்பாத அரசாங்கம், மத நல்லிணக்கத்தை விரும்பாத அரசாங்கம்.
Okay.
இந்த அரசாங்கம் அடுத்த வட்டம் இருக்க போறதில்ல. அன்னைக்கு சமூக நல்லிணக்கமா இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஒற்றுமையா இருக்கணும், எல்லாருக்கான தீர்ப்பு இது என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசாங்கம் வரும். அன்றைக்கு இந்த கார்த்திகை தீபத்தை நாங்கள் ஏற்றுவோம் அடுத்த
Okay ஓகே சார், எங்களோட இணைந்து தங்கள் கருத்துக்களை பயன்படுத்தி ரொம்ப நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.